ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் ஒரு ஜாதகத்திற்கு திசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஸ்கிரீனில் பார்க்குற இந்த ஜாதகம் இந்திய அளவில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஆன்மீக வழிகாட்டி அவர்களுடைய ஜாதகம். அவருக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அறுவை சிகிச்சை செய்தார்கள். அதற்கான கிரக காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. உடல்நிலை சரியில்லாத சமயத்தில் என்ன திசா புத்தி நடந்தது அப்படிங்கிறத ராசி கட்டத்திற்கு கீழே இருக்கிற தகவலை பாருங்க. நடப்பு தசா புத்தி முடிவு தேதி குரு தசா சந்திரன் புத்தி 20/9/2024ன்னு காட்டியிருக்காங்க. அதாவது இவருக்கு உடல்நிலை சரியில்லாத சமயத்தில் குரு திசை சந்திர புத்தி நடந்தது அப்படின்னு அர்த்தம். பொதுவாக குரு திசை அப்படிங்கிறது நல்ல திசை. குரு திசை நடக்கும் பொழுது மிக சிறப்பானதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு பொதுவான கருத்து இருக்குது. ஆனால் எல்லா ஜாதகத்திலையும் அந்த பொதுவான கருத்து சிறப்பை கொடுக்காது, சிரமத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த திசா புத்தி பலனிலிருந்து புரிஞ்சுக்குங்க. திசாநாதன் குரு ரிஷப லக்னத்திற்கு எந்த வீடுகளுக்கு அதிபதி? 8ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டுக்கும் அதிபதி. எங்கே உட்கார்ந்துருக்காரு? லக்னத்திற்கு 5ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. இதைத்தான் சைடில் இருக்கிற சின்ன பாக்ஸில் 8, 11, 5ன்னு காட்டியிருக்கேன். சரி, குரு அமர்ந்த நட்சத்திரம் என்ன? அஸ்தம். அஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். திசாநாதன் குரு அமர்ந்த நட்சத்திர அதிபதி சந்திரன் ரிஷப லக்னத்திற்கு 8ஆம் வீடான தனுசுல இருக்கிறார். அந்த சந்திரன் ரிஷப லக்னத்திற்கு 3ஆம் வீட்டுக்கு அதிபதி 8ஆம் வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறத தான் 3, 8ன்னு காட்டியிருக்கேன். சரி, இப்ப நடக்கிற புத்தி சந்திரன் புத்தி. திசாநாதன் குரு அமர்ந்த நட்சத்திரம் சந்திரன், அது வேறு கணக்கு. இப்ப நடக்கிற புத்தி சந்திரன், அவரு லக்னத்திற்கு 3 குடையவன் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். அதைத்தான் சந்திரனுங்கிறதுக்கு நேரா 3, 8 அப்படின்னு எழுதியிருக்கேன். சரி, அந்த சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் பூராடம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இதைய எப்படி சொல்லணும் அப்படின்னா, சந்திரன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி சுக்கிரன் லக்னத்திற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதி 5ஆம் வீட்டில் இருக்கிறார். அதைத்தான் 1, 6, 5ன்னு எழுதியிருக்கேன். இங்க பாருங்க, திசை குரு 8 அப்படிங்கிறது 2 இடத்துல வந்திருக்கு. புத்தி சந்திரன் இதுல ஒரு இடத்துல 8ன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல கணக்கு பார்க்கும் பொழுது 8 என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணிக்கையில வந்தா அவருக்கு தேகத்துல கடுமையான தொந்தரவு வரும் அப்படின்னு பொருள். இந்த ஜாதகருக்கு தேகத்துல தொந்தரவு வந்து எல்லாருக்கும் இப்படியே வருமானா, இதற்கு பதிலாக அவருக்கு கடுமையான வழக்கு அல்லது நீதிமன்றம் அடிக்கடி செல்லும் அளவிற்கு பிரச்சனை அல்லது சிறைவாசம், இதில் ஏதாவது ஒன்று வந்து அந்த ஜாதகரை கொடுமைப்படுத்தும் அப்படிங்கிறது இந்த தசாபுத்தி பலன்களில் இருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் இது போல ஒரு தசாபுத்தி பலன் எடுக்கும் முறையை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.